அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மதீனா முனவ்வராவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரராகிய ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவருடைய மகள், அவங்க மகளுக்கு வந்து அவருடைய தாயார் ஃபாத்திமா நாயுடைய பேரையை வச்சுருந்தாங்க. ஃபாத்திமா திபரும் ஹுசைன் அலி அல்லாஹ் தஆலாவுடைய மகளான ஃபாத்திமா அவர்கள் வசித்த வீடு, அவங்க புழங்கிய அந்த கிணறு பேரே ஃபாத்திமான்னு சொல்லுவாங்க. அந்த கிணறும் இங்கே இருக்கிறது. அவங்க தொழுத பள்ளிவாசல் அந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். மதீனாவிலே உண்டான இடம்.
അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. നമ്മളീ കാണുന്നത് മദീനയിലെ ഫാത്തിമ റളിയല്ലാഹു മക്കളായ ഹസൻ ഹുസൈൻ റളിയല്ലാഹുവിന്റെ ഹസൻ മകൾ ഫാത്തിമയുടെ വീട് നമ്മളീ കാണുന്നത്. വീടും അടുത്ത ഒരു കിണർ, സമീപത്തെ കിണറും കാണാൻ പറ്റും. അതായത് റസൂലുള്ളാഹിയുടെ വഫാത്തിന് ശേഷം ഹസൻ താമസം മാറിയ വീട് നമ്മളീ കാണുന്നത്. വീട് തൊട്ടടുത്ത കിണർ കാണാം. കിണറിന്റെ പേരാണ് ബീർ ഫാത്തിമ, ബീർ സംസം എന്ന് അറിയപ്പെടുന്ന കിണറാണിത്. മദീനത്ത് പണ്ട് കാലത്ത് എത്തിപ്പെടുന്ന ആൾക്കാരെല്ലാം വെള്ളം ശേഖരിച്ച കിണർ കൂടി നമ്മളീ കാണുന്നത്. മദീനയുടെ തൊട്ടടുത്ത സ്ഥലം, തൊട്ടടുത്തുള്ള
துருக்கி பள்ளி ஹிஜாஜ் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதிலிருந்து உள்ளே அப்படியே நேராக வந்தோம்னா இந்த இடம் பாத்திமா பின்த் ஹுசைன், ஹுசைன் அலியாத்தனுடைய மகள் பாத்திமா அவருடைய வீடு, அந்த அவருடைய புழங்கிய கிணறு, மஸ்ஜிது எல்லாமே இருக்குது. அந்த அவங்க வசித்த வீடு அப்படியே பாதுகாப்பு பண்ணி இன்னும் அப்படியே வச்சுருக்காங்க. மாஷா அல்லாஹ். அவங்க வீட்டிலேயே அவங்க தொழுகைக்காக வேண்டி ஏற்படுத்தியிருந்த பள்ளி.